வணக்கம் தமிழக மதன் சின்னத்தை பேசிகிட்டு இருக்கேன். கருப்பன் காலா என்ற கருப்பன் என் தம்பி குபேரன் கொடுத்து விட்ட நாய், மலை நாய் இது. சாம்பலுக்கும் கருப்புக்கும் பிறந்த குட்டி இது. சரியா? இப்போ காணொலி எதுக்குன்னா, இங்கே வாங்க, இந்த காணொலி டேரெக்டாக காணொலிக்குள்ளே போயிடுவோம். வணக்கம் தமிழக மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நாய்களுக்கு முட்டை கொடுக்குறோம்ல, கொடுக்குறவங்க நபர்களுக்கு, கொடுக்காத நபர்களுக்கு இல்லை, கொடுக்குற நபர்களுக்கு நீங்கள் ரெகுலராக கொடுக்குறீங்க அப்படின்னா, இப்போ நிறையா பேர் என்ன பண்ணுவோம்னா, முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அந்த வெள்ளை ஓட்டை தூக்கி போட்டுருவோம். நாய் ஓட்டை தூக்கி நம்ம போட்டுருவோம், வெளியில் போட்டுருவோம். அந்த ஓட்டில் தான் நிறையா கால்சியம் சத்து இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா கால்சியம் டானிக்கோ டேப்லெட்டோ வாங்கி கொடுக்கலாம் அவசியம் இல்லை. வாரத்துக்கு 3 தடவை நீங்கள் 4 தடவை முட்டை போட்டிங்க, பச்சை முட்டை ஊற்றுறீங்க அப்படின்னா, நான் எப்படி எந்த முறையை நான் ஃபாலோ பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போது நாய் வந்து முட்டை அந்த மஞ்சள் கருவையும் வெள்ளைக்கருவையும் குடிச்சிட்டு விட்டுட்டு ஓட்டை போட்டு போயிடும். சரியா? நீங்கள் எப்படி உடைக்கிற தன்மை இருக்குது, இந்த முட்டையை எப்படி நீங்கள் உடச்சி போடுறீங்க அப்படிங்கிற தன்மை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தடவை போட்டிங்க, ரெண்டாவது தடவை போட்டிங்க, மூணாவது தடவை போட்டிங்கன்னா நீங்கள் ரெகுலராக கன்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. அதை ஒரு தடவை கடித்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து ரெகுலராக எடுக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு நல்லது, நாய்களுக்கு இந்த போன் எலும்புக்கு நல்லது. சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நாய் நல்லா சைனிங்காக வரும். நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் எப்படின்ட்டு. என்னோடய காலாக்கிட்ட கருப்பன்ட்ட நான் இப்போ போட்டு காமிக்கிறேன். கருப்பன் ஃபஸ்ட்டு முட்டை போடும்போது முட்டை ஊற்றம் குடிப்பான், அப்புறம் அந்த ஓட்டை விட்டுருவான். இப்போ நான் போடுற முறை காமிக்கிறேன் உங்களுக்கு அப்படின்ட்டு. நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இப்போ படுத்திருக்காரு தலைவர், அப்போ அவங்களுக்கு போவோம் வாங்க. நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு உள்ள பவுல் வந்து பார்த்திங்கன்னா கல் தொட்டி. சரியா? கல் தொட்டி நான் வந்து இது நாமக்கல்லில் செஞ்சது. அந்த கல் தொட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். படா, இவன் தான் நம்ம காலா என்ற கருப்பன். சுத்த கருப்பாக இருந்தது, சாம்பை அடிக்குது. ஆனால் அவன் அம்மா வந்து சாம்பை. சரியா? இது வந்து மலையிலேருந்து கொண்டு வந்தது. அங்கே ஆதிவாசிகள் இருக்காங்கள்ல, அவங்களோட நாய்ங்க அது. அந்த நாய்களுக்கு பிறந்த குட்டி கொண்டு வந்து தம்பி குபேரன் அதோட ஆண் நாயை வச்சு இங்கே உள்ள பொட்டை நாயில் வச்சு எடுத்த குட்டி இது.
ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
இப்போ வந்து நம்ம வந்து நாய்க்கு போட போகிறோம் அந்த ஓட்டை.
இப்போ போட்டுருவோமா முட்டையை? அப்படி போடுறேன்ட்டு டே இங்கே பார், கோழியா கோழி அப்புறம் பார்த்துக்கலாம்.
நான் ரொம்ப வேகமாக போட்டேன், நீங்கள் கொஞ்சம் அதை வந்து மீடியமாக போட்டாலே போதும்.
இங்கே பாரு.
மீடியமான ஒரு வேகத்தில் வீசினாலே போதும்.
ஓகே, ரெடி 1. இங்கே பாருங்கள், நல்லா வச்சுக்கிட்டு ஒரு அடி தேங்காய் உடைக்கிற மாதிரி
ரொம்ப சாஃப்டாக போட்டுறக்கூடாது. அந்த நான் ரொம்ப வேகமாக போட்டிருக்கேன், கொஞ்சம் நீங்கள் மீடியமான ஸ்பீடில் போட்டாலே போதும்.
இந்த ஓட்டை கிடைக்கிது பாருங்கள். இந்த சாப்பிட்டுக்கு பாருங்கள் எப்படி ஓட்டை எடுத்துச்சு பற்றியில இல்லையா?
சுத்தமாக சாப்பிடுமா, ஹோட்டல் எடுத்து சுத்தமாக சாப்பிடு. இந்த முறை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், ஓடெல்லாம் சுத்தமாக எடுத்துருச்சா? இன்னும் கொஞ்சம் சின்ன ஓடு இருக்குது, அதை எடுக்க சொல்லிடுவோம். இப்போ நம்ம அந்த ஓட்டை எடுத்துடா கலா, அது சாப்பிடுமா? ஆ, அவ்வளோதான். அது கல் சரியான கருங்கோழி தொட்டிங்க அது. சரியா? இதெல்லாம் காலா, காலா என்ற கருப்பு. இப்போ இவ்வளோ நேரம் ஃபுல்லாக கருப்பாக இருந்தான் அவன். நம்ம ஆளுக்கு எப்போதுமே கருப்பாக இருந்தான். இவருக்கு வந்து அப்பா வந்து கருப்பேன், அம்மா வந்து சாம்பை மலைநாய்ங்க. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு வந்து கிரே விழுவுது. சில இதில் முடி கொட்டலாம், சில இதில் அப்படியே இருக்கலாம். சரியா? வெல்லாத கிரிமினல் பாய்ஸ்வேன். தம்பி எங்கடா இவன் தான் என்னோடய கேர் டேக்கர். தம்பி வாடா, இங்கே வாடா. கூப்பிடு காலா, கூப்பிடு காலா, கூப்பிடு. ஐயா கூட்டி போனீங்க, கூட்டி போம்மா, போம்மா. என்னடா சந்திரன் வர மாட்டேது. முட்டை போட்டு நம்மள்ட்ட தான் வருது. சரிம்மா, இந்த முறையை வந்து ட்ரை பண்ணி நீங்கள் பார்க்கலாம்.